தெரிந்து கொண்டாரோ இல்லையோ, ஆனால் உங்களை என்ன தேவன் தெரிந்து கொண்டார். அந்த வார்த்தை திரையில் பாருங்கள். நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தம் என்ன செய்கிறாராம்? வெண்கல கதவுகளை உடைப்பாராம், இரும்பு தாழ்பால்களை முறிப்பாராம், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். எத்தனை அருமையான வார்த்தை! That is the blessing of the election of God. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவளுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாழ்பால்களை முறிக்கிறவர், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை உனக்கு கொடுப்பேன். மாத்திரமல்ல, அந்த வார்த்தை, நான் நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு என் நாமத்தை தரிப்பித்தேன் என்றை கவனிக்க வேண்டும். This the blessing of the election of God. தேவன் தெரிந்து கொண்டதினால உண்டான மேன்மைகள்.